ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 10ஆம் திருமொழி 9வது பாசுரம். பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ற விண்ணினை விளங்கும் சுடர் சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்களாரளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ற விண்ணினை விளங்கும் சுடர்ச்சோதியை வேள்வியை விளக்கின் சுடர் விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆறளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பண்ணினை அப்படின்னு ராகத்தை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. இசையை சொல்லுகிறார், இசையாக இருக்கிறான் சுவாமி. பண்ணில் நின்றதோர் பான்மையை, இந்த இசைக்குள்ள ஒரு விசேஷம் இருக்குது, ஒரு சாரம் இருக்குது, ஒரு விசேஷமான உந்துகோல் இருக்குது விஷய மியூசிக்குள்ள. இந்த சவுண்ட் ஆஃப் மியூசிக்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். ஸோ இந்த இசைக்குள்ளே இருக்கிற சாரம், அதில் அதனுடைய எது வந்து நம்மை உத்வேகப்படுத்துகிறதோ அது இசைக்குள்ளே இருக்கிறது. அதை சொல்கிறார். பண்ணில் நின்றதோர் பான்மையை, நம்மை உணர்ச்சி வசப்படுத்தி நல்ல விஷயங்களில் ஈடுபடச் செய்கின்ற தன்மை உடையது இசை. அதை சொல்கிறார். பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை, பாலில் நெய் எப்படி இருக்கோ அது மாதிரி மறைந்திருக்கிறான் சுவாமி எல்லா இடத்திலும் புரிஞ்சுக்கலாம். பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ற விண்ணினை, மால்னா பெரிய பெரிய உருவமாய் நின்ற விண்ணினை ஆகாசத்தை, சாதாரண ஆயிட்டு அர்த்தமாயிட்டு. ஏன்னா இங்கே விண்ணினைங்கிறது மால் உருவாய் நின்ன பரமபதத்தை, பெருமானுடைய நித்திய விபூதியை. பெருமானுடைய நித்திய விபூதினா எப்பொழுதும் பர்மனெண்ட்டாக இருக்கிற இடம் நித்திய விபூதி. லீலா விபூதின்னா இந்த பூமி எங்கே அவதாரங்கள்லாம் எடுத்து என்ன காரியம் செய்யணுமோ அதை செய்கிறானோ அது லீலா விபூதி. அதனால் பெரிய அர்த்தம் எழுதியிருக்கிற போது மிக பெரிதாக இருக்கிற நித்திய விபூதியை, பரமபதத்தை, வைகுந்தத்தை, விளங்கும் சுடர் சோதியை, நம்மை வசீகரிக்கக்கூடிய சுடர் விட்டு கொண்டிருக்கிற திவ்யமங்கள விக்கிரகத்தை, வேள்வியை, வேள்வியை அப்புறம் யாகங்களை, விளக்கின் ஒளி தன்னை, விளக்கொளி போல் நம்மை நமது அக்ஞானம் என்கிற இருட்டை நீக்குகிறவனை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். ஸ்வயம் பிரகாசியை ஞாபகம் வச்சுக்குவோம். தானே பிரகாசிக்கிறான். விளக்கின் ஒளி தன்னை, மண்ணினை நிலத்தை, மலையை மலைகளை, அலை நீரினை கடலை, கடல்னே வச்சுக்கலாம். மாலை, மாலைன்னா என்ன பொருத்தம் பண்ணியிருக்கான்னா அடியார்களிடத்தில் மயங்கி போயிருக்கிறோம். வியாமோகம் ரொம்ப ரொம்ப பிரியம் பெருமாளுக்கு அடியார்களில். அதனால் அடியார்கள் செய்கிற தப்பெல்லாம் கண்டுக்கவும் மாட்டான். அதனால் ஒரு மாதிரி ஆசாமி அடியார்கள்னு வந்தால் ஒரு மாதிரி அந்த மயக்கத்தில் இருப்பான். மாலை மாமதியை, மாமதியைன்னா பெரிய அறிவைன்னு மாமதியை சாதாரணமாக நமக்கு பெரிய சந்திரனை அப்படின்னு நினைக்க தோணலாம். ஆனால் பெரியவா எழுதியிருக்கா ரொம்ப விசாலமான இன்டெலிஜென்ஸ், விசாலமான புத்திசாலித்தனத்தை. மறையோர் தங்கள் கண்டினை, வேத விற்பன்னர்களுக்கு பெருமாள் கண் போன்றவன். கண்களார கண்கள் ஆறளவும் நின்று, கண்ணால் எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளோ பார்த்தேன். நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. மேற்படி சொன்ன அந்த பெருமாளை திருக்கண்ணமங்கையில் என்னுடைய கண்கள் எவ்வளோதான் முடியுமோ அவ்வளோ பார்த்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை, பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ன வெண்ணினை, விளங்கும் சுடர் சோதியை வேள்வியை விளக்கின் ஒளிதன்னை, மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆறளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.